Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்க தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா கும்பகோணம் ஸ்டைல் கடப்பா தான் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் பாத்தீங்கன்னா
வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுக்கணும், தக்காளி வெட்டி வச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு இது வந்து மிக்சியில அரைக்கிற மசாலா.
ஆமா,
இதுல என்னென்ன போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மிக்சியில அரைக்கிற மசாலா. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அந்த நீ வந்து
தேங்காய்,
இந்த இது காமி, நீ வந்து மைக்கு என்கிட்ட குடிடி, நீ புடிடி, நான் சொல்றேன்டி லூசி. வீடியோ எடுக்கிறனால மறந்து போச்சு போல எல்லாம். தேங்காய், பூண்டு, இஞ்சி, அப்புறம் 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு, கசகசா, சோம்பு. சரியா? திருப்பி சொல்றேன், இதுக்கு வந்து மிளகா பொடி எல்லாம் போட தேவையில்ல, மசாலா எல்லாம் போட தேவையில்ல. சரியா? என்னென்ன போட்டிருக்கோம்னு சொல்லு. இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கொஞ்சமா கசகசா, கொஞ்சமா சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன்.
இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் கசகசா,
சரியா? அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. இது அது இந்த கடப்பாக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன தெரியுமா? கை சுட்டுக்கிட்டேன்.
ஆவி வருது.
பாசிப்பருப்பு, அப்புறம் 4 உருளைக்கிழங்கு, 3 உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வேக வச்சிடணும். 4 விசில் விட்டு இந்த பாசிப்பருப்பை நல்லா ஸ்மாஷர் வச்சு மசிச்சிடணும்.
ஸ்மெல் சொல்லுடு.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் ஃபேன்ல வைக்கிறேன், தோலை உரிச்சிட்டு வா. அதுக்குள்ள இந்த மசாலா எல்லாம் செஞ்சிடலாம். அதுக்குள்ள இந்த இதை அரைச்சிட்டு வந்துரு.
இதை அரைச்சிட்டா?
ஆமா, தண்ணி ஊத்தி அரைக்கணும். சரியா? அரைச்சிட்டு செய்யலாம்.
அரைச்ச பிறகு பார்க்க இப்படிதான் இருக்கும், லைட்டா புதினா சட்னி மாதிரி. ஏமா
அதே மாதிரி இங்க பாரு, பாசி பருப்பை இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கணும்.
உருளைக்கிழங்கும் தோல் உரிச்சு இது கூட போட்டாச்சு.
தோலை உரிச்சிட்டு என்னடி வந்துருச்சு. இந்த பாசி பருப்பு இருக்குல்ல, இது நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும் நல்லா.
உருளைக்கிழங்கையும் தோல் உரிச்சு போட்டாச்சு.
ஆமா, அப்படியே போடக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். ஸ்மாஷ் பண்ணிட்டு இதை ஓரமா வச்சுட்டு இப்ப கடப்பா செய்ய ஆரம்பிக்கலாம். இது கும்பகோணம் தாஞ்சூர் சைட்லாம் ஃபேமஸ். ஹோட்டல்ல இதெல்லாம் விற்பாங்க கும்பகோணம் கடப்பான்னு.
கடப்பானா?
அது என்னமோ கடப்பான்னு பேர் வச்சிருக்காங்க, நம்மளும் சமைச்சு சாப்பிடுவோம். இப்போ செய்ய பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ சட்டி வச்சுக்கலாம். சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊத்திக்கலாம்.
பார்க்க வீடியோ உங்களுக்கு பெரிய சட்டி மாதிரி தெரியுதுமா?
ஆமா, ஆனா சின்ன சட்டி தான், பெருசுதான்.
ஆமா, லைட்டா பெருசு.
இதுல வந்து என்ன போடணும், ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமா பட்டை, இப்படி பட்டையவே காணோம்.
எங்க வச்சிருக்கு?
இந்த இங்கே தான் இருக்கு.
சரி போடு.
இந்த இவ்வளோ போதும் பட்டை.
எத்தூண்டு பீஸ் போட்டிருக்க பாரு.
போதும் போதும். அப்புறம் பிரியாணி எல்லாம் உச்சு போட்டுக்கணும். போட்டாச்சா?
இப்போ வெங்காயம்.
வெங்காயத்தை போட்டுக்கணும். இன்னைக்கு வீட்டில் இட்லி தோசைக்கு இது நல்லா இருக்கும்.
ஆமா,
இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இட்லி தோசைக்கு தாம்மா நம்ம செய்யறோம்.
சப்பாத்திக்கும் சாப்பிடலாம். குருமா மாதிரி தானே இது, நல்லா இருக்கும்.
ஓ, இது குருமா மாதிரி தானா? நான் திக்கா சட்னி மாதிரி நினைச்சேன்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். இல்லை இல்லை, ஃப்ரை ஆகட்டும்.
ம்
வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
ம்
சேஞ்ச் ஆகட்டும் வெங்காயம் கலரு சேஞ்ச் ஆனால் தக்காளி போட்டுக்கலாம்.
ம்
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு,
இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகாய் தூள், மல்லித்தூள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்ல, அந்த காரத்துலதான்.
ம் ஆ
நம்ம ஒயிட் குருமா வச்சோம்ல, மேபி அது மாதிரி இருக்கலாம்.
ம்
இல்லாட்டி உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி இருக்கலாம். எப்படி இருக்குன்னு தெரியல. இல்ல
ம்
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஓகே. இப்ப
இப்ப அந்த பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சிருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம்.
நம்ம பாசி பருப்பு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சிருந்தோம்ல, அதை இப்ப நம்ம இப்ப சேர்த்துக்கலாம்.
நீ சொல்லு, அம்மா அதை போடுறேன்.
இப்ப நம்ம மசிச்சு வச்சிருந்ததெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி,
இப்ப லைட்டா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமா தண்ணி சேர்த்து
கொஞ்சமா இப்ப தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கலாம்.
இப்ப நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி வாட்டர் ஆட் பண்ணிட்டு உப்பு ஆட் பண்ணிடணும்.
தேவையான அளவு உப்பு.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இரு வரேன். நல்லா கொதிக்கட்டும்.
இது நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணும்.
ஓகே, ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
கொதிக்கிறப்ப இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட் இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம சேர்த்துக்கணும். ஏமா?
ஆமா,
ஆமா. என்னம்மா பண்ற?
மிக்சியில மிச்சம் ஒட்டி இருக்கும்ல, இதெல்லாம் அலசி தண்ணி கலந்து ஊத்தணும். அவ்வளவுதான், கடப்பா ரெடி.
அவ்வளவுதான்.
ஆமா, கொஞ்சமா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
ஓகே.
தேங்காய் போட்டா ரொம்ப வந்து கொதிக்க கூடாது, சரியா? தேங்காய் போட்டா ரொம்ப கொதிக்க கூடாது. அதனால இது ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி நல்லா இதாகி வந்த உடனே உப்பு மட்டும் சரியா இருக்கான்னு பாக்குறியா? அம்மா உருளைக்கிழங்கு போட்டிருக்கா, சாப்பிட மாட்டேன்
அப்ப நீ என்ன போட்டுக்க?
நான். எனக்கு சட்னி ஏதாவது அரைக்கணும். எனக்கு அம்மா தக்காளி சட்னி அரைச்சுக்கிறேன், நீங்களாம் சாப்பிடுங்க.
ஓகே.
இந்த உப்பு இருக்கான்னு பாரு.
மாமா டேஸ்டிங் டைம்ல பார்க்கலாம்.
இரு இரு, டேஸ்டிங் இதுல ஊத்தி தரேன். உப்பு இருக்கான்னு பாரு, நான் ஆட் பண்ணிக்கிறேன் இப்பயே.
லைட்டா.
உப்பு இருக்கான்னு பாரு. இப்போ வந்து கொத்தமல்லி நல்லா தூவிட்டு இறக்கி விட்டுறலாம்.
இறக்கி விட்டுறலாம்.
குருமாவை, கடப்பாவை, கும்பகோணம் கடப்பா.
ஆஃப் பண்ணிடு.
அவ்வளவுதான்.
ஆஃப் பண்ணியாச்சு.
மூடி வச்சுட்டு இப்ப இட்லி ஊத்தியாச்சு, சாப்பிடலாம். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. இட்லி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதற்கு வெயிட் பண்ணுங்க.
ஓகே. இப்போ நம்மளோட கும்பகோணம் ஸ்டைல் கொடப்பா
கொடப்பா இல்ல, கடப்பா.
வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தான் டேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பொழுதுமே நான் டேஸ்ட் பண்ணும் போது மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுருப்பேன். ஏம்மா?
ஆமா ஆமா,
எல்லா வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நான் வச்சுருப்பேன் ஒரு மாதிரி மூஞ்சியை. இப்போ நான் சிரிச்சுக்கிட்டே டேஸ்ட் பண்ணுறேன். நல்லா இருக்குது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் காய்ஸ்.
நீங்க எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்க.
நீங்கள் எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள்.
அப்பதான் லைக் பண்ணாதான் வீடியோ ஷேர் ஆகும்.
Bye guys.